நல்ல தாறுமாறான சைஸில் 3 HF மாடுகள் விற்பனைக்காக இருக்குங்க. குவாலிட்டியில் அடிச்சுக்க முடியாத 3 மாடுகள் விற்பனைக்காக இருக்குது. இந்த 3 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை வரும், கண்ணு எதனா ஈனி இருக்கா, இது எல்லாமும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த 3 மாடுகளுக்கான விற்பனை பதிவு தனித்தனியாக பார்க்கலாங்க. அதாவது அந்த அந்த வரிசையாக பார்த்துடலாம். இந்த மெஜாரிட்டியாக பிளாக் இருக்கக்கூடிய மாடு, ரெண்டாவதாக அந்த நடுமாடு, மூன்றாவதாக அந்த பெரிய மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் தனித்தனியாக பார்க்கலாங்க. இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய தலையீத்து கிடாரிங்க. நல்ல ஒரு வளமான ஊக்கமான கிடாரிங்க. நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய அற்புதமான மாடு. 4 பல்லுக்கு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை 10 நாட்களாச்சும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல உயர நீளத்தில் அற்புதமான குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடு. நல்ல குவாலிட்டியில் ஒரு அற்புதமான HF மொட்டை டைப் மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த 3 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்குங்க. நாம் சொல்கிறதுக்கு முன்னாடி லொக்கேஷனை நீங்கள் கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் எஸ் அப்படின்ட்டு பண்ணுங்கள். நல்ல ஒரு அற்புதமான மாடு, 4 பல்லு இளம்பொருளாக விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல மடி எடுத்து மாடு கண்ணு இறங்க ஒரு 16-17 லிட்டர் தலைச்சனுக்கே கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க. இதெல்லாம் ஒக்குப்பத்த வியாபாரியாண்டு இருந்ததுன்னா 25 லிட்டரு கறக்கும் அப்படின்னு சொல்லுவோம், வாய் கூசாத. ஸோ ஒரு 16-17 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 72,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல குவாலிட்டி மாடாக இருக்குங்க. கிளைமேட்டும் நல்லா தாங்கும் அப்படின்றாருங்க. நேரில் போய் பார்த்து நீங்கள் செக் பண்ணி இந்த மாட்டை எடுத்துக்கலாம். இதுதான் இந்த மாட்டுக்கான டீட்டெயில். ஒவ்வொரு மாட்டுக்கான டீட்டெயிலும் வரிசையாக பார்த்துடலாம். நீங்கள் 2 மாடோ 3 மாடோ உங்களோட ஒப்பீனியன் பொறுத்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாங்க. சரி, இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போது, இது நேற்றுக்கே இந்த மாட்டுக்கான வீடியோ அனுப்பியிருந்தார். நமக்கு போதிய நேரம் இல்லாததுனால வீடியோ போட முடியலங்க. நேற்றுக்கு காலையில் அழகான கிடாரி கன்றுன்ற மாடுங்க. நேற்று கண்ணு என்ன உடனே மாட்டுக்கார் வீடியோ அனுப்பியிருந்தார். ஸோ நம்மளால் தான் வீடியோ போட முடியல. நல்ல குவாலிட்டி மெஜாரிட்டி ஒயிட் நிறம் கொண்ட மாடு. எந்த அளவுக்கு மாடு குவாலிட்டியில் இருக்குது அப்படின்றது வீடியோவில் பார்க்கலாம். 6 பல்லு மாடுங்க. நல்ல ஒரு அற்புதமான உடலமைப்போடு நல்ல நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய ஒரு தரமான மாடுங்க. கண்டிப்பாக ஒரு 18-19 லிட்டர் நெருக்கி கறக்கும் அப்படின்னு சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். சூப்பர் குவாலிட்டியில் ஒரு HF cross மாடு. நல்ல அருமையான உடல் அமைப்பு, சும்மா நறுக்குன்னு இருக்குங்க மாட்டோட உடல் அமைப்பு பார்க்கறதுக்கு. ஸோ கிடாரி கன்று இருக்கு அப்படின்றது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஒரு ஜெர்சியில் மிக்ஸ் ஆன ஒரு அற்புதமான கிடாரி கன்றுன்றீங்க மாட்டை பொறுத்த அளவில். ஸோ தற்போதைக்கு மாடு சீம்பாலில் தான் இருக்குது. நல்ல கறவைக்கு ஏற்ற மாடுங்க.
நல்ல ஒரு உடலமைப்பு, நல்ல ஒரு குவாலிட்டியான மாடு, அழகான முகலட்சணம் கொண்ட மாடு. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மாடு கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இளம்பொருள் தான், 6 பல்லுலேயும் மாடு இருக்குது. ஸோ பல்லு மேலே மாடு பார்க்குறீங்கனாலும் உங்களுக்கு அதுவும் கிடைச்சிரும். நல்ல கறவை திறனும் இந்த மாட்டுக்கிட்ட நம்ம தாராளமாக எடுத்துக்கலாங்க. அற்புதமான மாடாக விற்பனைக்காக இருக்குது. லாங் ட்ராவலுக்கு நீங்கள் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாடு பத்தாது, 2 மாடாக எடுத்தீங்கனாலும் உங்களுக்கு வண்டி வாடகைக்கும் தாராளமாக மிச்சம் பிடிக்கலாங்க. இல்லை நேரில் போய் பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயிலே நீங்கள் செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட தான் மாடு இருக்குங்க. கறவைக்கு கேரண்டி கொடுத்துடலாம் அப்படின்றாங்க. 4 காம்புக்கு 100% கேரண்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. நேரடியாக அவரை கால் பண்ணி பேசி விற்பனை விலையை முடிஞ்ச அளவுக்கு அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 77,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 2 மாடுகளுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டோம். மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம். அந்த மாடு உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாடு வந்து பார்த்தோன்னீங்க, இந்த 2 மாடுகளுக்குமே தூக்கலான மாடு. இதோட தோரணையே சொல்லும் மாடு எந்த அளவுக்கு கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறதுங்க. இது ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு அப்படின்னு சொல்கிறாரு. மாடு 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினா ஒரு வாரம் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. 4 காம்பும் கருங்காம்புங்க. கறவைக்கு அற்புதமான மாடு, பெரும் கறவை திறன் கொண்ட மாடு. மடி தோரணையை பாருங்கள், மாட்டோட தரத்தை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. நல்ல நீல நெட்டில் கறவைக்கு உகந்த மாடுங்க. 4 காம்புக்கான இடைவெளி அவ்வளோ அற்புதமாக இருக்குது. கருங்காம்பு தான். ஸோ கறவைக்கு தோக்கவே தோக்காது அப்படின்றாங்க. இதெல்லாம் 20-22 லிட்டரு கறவை வரக்கூடிய மாடாகவே இருக்குன்னு சொல்கிறாங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா அரை அரை கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். சும்மா தோரணையான மாடுங்க. கலர் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். அந்த கருப்புன்றது எந்த அளவுக்கு நல்லா பதிஞ்சிருக்கு அதோட உடம்புல. ஒயிட்டும் நல்லாவே இருக்குங்க. நல்ல ஈவனான கலர் அமைப்பு கொண்ட மாடாக விற்பனைக்காக இருக்குது. ஸோ இந்த மாடுக்கு கறவைக்கு ஒரு அடி கூட காலை நகர்த்தாது அப்படின்றாங்க. மிஷின் கறவை, கை கறவை எல்லாத்துக்குமே உகந்ததாக இருக்கும். ஆக்சுவலாக இந்த 3 மாடுகளுமே உங்கள் பண்ணைக்கும் இந்த மாடு வந்து செட் ஆகும். இல்லை எனக்கு வந்து வீட்டு தேவைக்கு மாடு பார்க்குறேன் அப்படின்னாலும் இந்த 3 மாடுகளும் பொருத்தமாக இருக்கும். ஸோ 2 மாடு வேணாலும் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இல்லை 3மே என் பண்ணைக்கு கொடுத்துருங்க, கறவை மாடாக பார்க்குறேன் அப்படின்னாலுமே ரொம்பவும் பொருத்தமாக இருக்கும். இது ஒரு வாரத்தில் கண் இறங்குற மாதிரி தான் மாடு தெரியுதுங்க. நல்ல குவாலிட்டியில் பெரும் கறவை திறன் கொண்ட மாடாக, நல்லா கறந்த மாடாகவே மாடு பார்க்கறதுக்கு தெரியுது. பிடிச்சிருந்தா தாராளமாக வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கவுட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 79,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நேரில் போய் பார்த்து நீங்கள் காம்படித்து பார்த்து வாங்கிக்கலாம். மாடு குணம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்து வாங்கிக்கலாங்க. 3 மாடுகளுக்கான விற்பனை விலையை வரிசைப்படுத்துகிறேன். 72,000 மொதல் மாடு, 77,000 இரண்டாவது மாடு, 79,000 மூன்றாவது மாடு விற்பனை விலையில் இருக்குங்க. 3 விலையுமே அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். நன்றி.